வணக்கம். கரூரில் முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி போராட்டம். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. கரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டம் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்ற மாவட்ட செயலாளர் வேலுமணி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் செல்வத்துரை, மாநில செயலாளர் ஜெயராஜ், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்ற மாவட்ட பொருளாளர் தர்மலிங்கம், தமிழக ஆசிரியர் கூட்டணி மாவட்ட தலைவர் தமிழ்ச்செல்வன், தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி மாவட்ட தலைவர் ரகுபதி, தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் ஜெயராஜ், தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் மன்ற மாவட்ட பொருளாளர் தர்மலிங்கம், தமிழக ஆசிரியர் கூட்டமைப்பு மாவட்ட தலைவர் தமிழ்ச்செல்வன், தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி ரகுபதி, தமிழ்நாடு ஆசிரியர் ஆரம்ப பள்ளி கூட்டணி மாவட்ட செயலாளர் அமுதம், தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட பொருளாளர் சாந்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், பழைய ஓய்வூதியோர் திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும் என்றும் அரசாணை இருநூற்றி நாற்பத்தி மூன்றை ரத்து செய்திட வேண்டும் உள்ளிட்ட முப்பத்தி ஓரு கோரிக்கைகளை எழுப்பினார்கள்.
செந்நீர் சிந்திய செம்மல்களே, உங்களுக்கு எங்கள் தோழர்களே, தாழவிடும் தாழவிடும் போராட்ட பதாகையை கூட்டமைப்பு கெஞ்சிடும் கெஞ்சிடும் கோரிக்கைக்கு கெஞ்சிடும் தமிழக அரசே, தமிழக அரசே,
செந்நீர் சிந்திய செம்மல்களே, நாங்கள் வருவோம் தோழர்களே, தாழவிடும் தாழவிடும், போராட்ட பதாகையை கெஞ்சிடும் கெஞ்சிடும், கோரிக்கைக்கு கெஞ்சிடும். தமிழக இடைநிலை ஆசிரியர்களை, இடைநிலை தமிழக அரசே, திமுக அரசே, தமிழக அரசே, திமுக அரசே, ஆசிரியருக்கு எதிரான, அரசு ஊழியருக்கு எதிரான, தொழிலாளருக்கு எதிரான சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
இடைநிலை ஆசிரியர்களை, திமுக அரசே, தமிழக அரசே, திமுக அரசே, ஆசிரியருக்கு எதிரான, அரசு ஊழியருக்கு எதிரான, தொழிலாளருக்கு எதிரான சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், தமிழக அரசே, திமுக அரசு சொன்ன தேர்தல் கால வாக்குறுதி, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
அலைவேன் என்று சொன்ன தேர்தல் கால வாக்குறுதி என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
சென்னையிலே நடைபெற்ற உயர்மட்ட குழு உறுப்பினருடன்.
சென்னையிலே நடைபெற்ற